கிறிஸ்தவர் இஸ்லாமியர் எர்ணாகுளம் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பிரகடனம் பண்ணார் இதே இன்னைக்கு சென்னை காமராஜர் சாலை இருக்கு இந்த காம கண்ணதாசன் சிலை இருக்கு அதுதான் பெரியார் பேசின கடைசி மீட்டிங் நான் சாவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பாக இஸ்லாமியனாக மாறிச்சாவேன்னு சொல்ற அளவுக்கு இஸ்லாத்தை உயர்த்தி பிடிச்சவர் பெரியார் அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலிருந்து வெளியே போறேன் முடிவு எடுக்கும் போது பெரியார் அம்பேத்கர் எழுத கடிதம் நீங்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு மதம் இஸ்லாம் என்று எழுதியிருக்கார் அதே மாதிரி கிறித்தவர்கள் உங்கள் வழிபாடு சாதிகளட்ட கிறித்தவர்களாக வாழுங்கள் பெரியார் சொல்லியிருக்கார் இஸ்லாத்தையும் கிறித்தவத்தையும் எந்த இடத்திலையும் பெரியார் ஒரு வார்த்தை கூட அவதூற பேசுறதில்லை இன்னைக்கு சிறுபான்மையரை அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்காக அவர்களை கீழானோர் என்று பெரியார் பேசுனார்னா எங்க பேசினார் அதைத்தான் எல்லாரும் கேட்கறாங்க ஆதாரத்தை கூடு ஆதாரம் இருந்தால் நாங்களே ஒத்துக்கிட்டு போயிடறோம்